வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கப் ரவையை வச்சு நான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே ஸ்கூலுக்கு நம்ம பசங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே பண்ணி ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, வந்திருக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ரவையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்ச ரவையை வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி காரமாக வச்சுக்கோங்க. அடுத்தது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி இது நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, சாஃப்டாக இருக்கா? இது போதும். இப்போ இதை வந்து சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் வந்து நீங்கள் ரவுண்டாக எடுத்துக்கோங்க. நான் பிளேட்டில் வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ, நீங்கள் எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி எடுத்துருக்கேன். ஓகே, இந்த மாதிரி எடுத்து எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து இதில் போட்டு பொரிச்சுப்போம். இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி இதை வந்து இப்போது திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா பொரியட்டும். கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். சரிங்களா, இப்போது இது வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்களா உறவுகளே, ரவையில் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன்னு பாருங்கள். எடுத்து உடைக்கும் போதே பாருங்கள் எப்படி இருக்கும். உண்மையாகவே நம்ம அதிகமாக கடையில் கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ரவையை வச்சு, ரவை மட்டுமே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.